எங்க அவர் அந்த கிணத்துல எவ்வளவு தூரம் குழி இருக்குன்னு பாக்குறதுக்காக உள்ள இறங்குறாரு. ஆனா போன வேகத்திலேயே வெளியே வந்துறாரு, பயமா இருக்குடா அப்படின்னு. சரி லைட்டை வச்சு எவ்வளவு தூரம் இருக்குன்னு பாப்போம் அப்படின்னு உள்ள வர்றாங்க. உள்ள போன அடுத்த நிமிஷம் ஒரு சவுண்டு. மேல தூக்கி பார்த்தா ஒரு பானை ஃபுல்லா காசு கிடைக்குது. இதே மாதிரி வேற ஏதாச்சும் இருந்தா அனுப்புங்க அப்படின்னு ஒரு சீட்டு வேற வருது. என்ன இன்னுமா, சரி இந்த கோழி அனுப்புவோம் அப்படின்னு ஒரு பக்கெட் குள்ள போட்டு கீழே அனுப்புறாங்க. அதுக்கும் குண்டா நிறைய காசு வருது. பக்கத்துல நின்னுட்டு இருந்தவர் ஊருக்குள்ள போய் தேடி புடிச்சிட்டு வந்து லைட் எல்லாம் உள்ள இறக்குறாரு. இருக்குன்னா எல்லாம் உடஞ்சு போய் வருது. என்ன உடஞ்சு போய் வருது, இப்ப இதுவா நானான்னு ஒரு கை பாத்துறேன் அப்படின்னு இவரே அந்த பேரருக்குள்ள இறங்கி உள்ள போறாரு. உள்ள போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு மேல இழுத்தா அவர் வரல, ஃபுல்லா காசா வருது. அதுல ஒரு சீட்டு வருது, இனிமேல் இதே அனுப்புங்க அப்படின்னு. அப்புறம் தான் தெரியுது இவங்க ரெண்டு பேத்துக்கும் டி இது மனுஷ கறி கேக்குதுடா அப்படின்னு. அந்த டைம்ல ஒரு போலீஸை புடிச்சு பணம் எல்லாம் வாங்கி உள்ள போட்டு காசா சம்பாதிக்கிறாங்க. அந்த போலீஸ்க்கும் கொடுக்குறாங்க. என்ன இவ காசா கொடுத்துட்டு இருக்கா, இவ என்ன பண்றான்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வீட்டுக்குள்ள போய் பாக்குறாங்க. எனக்கு ஒரு பேரர் காசு கொடுத்துட்டு நீ என்ன பத்து பேரர் வச்சிருக்க காசை எனக்கு கொடு அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருக்க டைம்ல உள்ள மனுஷக்கறியா தின்னுட்டு இருந்த ஏலியன் மேல வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்க கீழே பாட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃபுல் வீடியோ அப்லோட் பண்றேன். நெக்ஸ்ட் சந்திப்போம். டாடா, பை.